அனைவருக்கும் வணக்கம். மது ஒழிப்பு மாநாடு, அதாவது கள்ளக்குறிச்சியில் நடப்ப நடக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய ஒரு மாநாடு தான். ஆனால் அதில் அதிமுக கூட விருப்பப்பட்டால் வந்து கலந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் சாதிய அமைப்புகள் வந்து கட்டமைப்புகள் கொண்ட அவர்கள் வர வேண்டாம் அப்படி என்பதை அவர் சொல்லியிருக்கிறார். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுவும் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய ஒன்றாக தான் இருக்கிறது. ஏன்னா மதுவை விட ஒரு மிக மோசமான ஒரு கொடிய ஒரு செயல் எதுன்னா தீண்டாமை தாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு சின்ன வயசுல பத்தாவது படிக்கிறப்ப மயிலாடுதுறையிலேருந்து தென்னமரக்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு சைக்கிளில் பயணம் போனேன். அப்போல்லாம் சைக்கிள் தானே, சைக்கிள் இருந்தாலே பெரிய ஆள் இல்லையா? அப்போ வந்து எதுக்காக போனேன்னா, என்னுடைய உறவினர் பையனுடைய கை வந்து மாடு முட்டி உடஞ்சிருச்சு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க தென்னமரக்குடி கூட்டு போகலாம். அப்போல்லாம் விடுப்புன்னு ஒரு இந்த மாதிரி இப்போ தர்மாஸ்பத்திரின்னு சொல்லுவாங்க, தர்மாஸ்பத்திரிலாம் போவேனா அங்கே போகணும்னு சொன்னாங்க. அங்கே நான் சைக்கிள் ஓட்டிட்டு போய் நான் பேண்ட் ஷர்ட் ஒயிட் அவ்வளோ நல்ல டிப்டாப்பாக போயிருக்கேன். அந்த ஒரு பெரியவர், அந்த தென்னம் அந்த வைத்தியர், அவர் வயசானவர், எந்த ஊர் தம்பின்னாரு. நான் மயிலாடுதுறைன்னு சொன்னேன். அப்போ மாயிரம்னு பேர். நீங்கள் என்ன வர்ணம் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒன்றுமே புரியல. வர்ணன்னா என்ன, வர்ணன்னா என்னன்னுங்களே தெரியலீங்களே அப்படின்னா, வர்ணன்னா ஜாதி, நீ என்ன ஜாதி அப்படின்னாரு. நான் என்னுடைய ஜாதியை சொன்னேன். அப்படியா, அது பரவாயில்ல உள்ள வாப்பா அப்படின்னாரு. எனக்கு இதை கேட்ட பிறகு கொஞ்சம் நெருடலாகவே இருந்தது. என்ன ஒரு வைத்தியம் ஒன்று போயிருக்கோம், எதுக்காக அந்த பெரியவர் வந்து ஜாதி கேட்குற, ஜாதி ஜாதின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, வர்ணன்னு எனக்கு புரியாத ஒரு பாஷை அது, வர்ணன்னா என்னன்னு தெரியல. இப்படி வர்ணாசிரமம் இருந்த காலத்திலிருந்து நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைய இளைஞருக்கு வர்ணம்னா தெரியுமா? தெரியாது. எனக்கே தெரியல அந்த காலத்துல. அப்படி இருந்த சமுதாயத்தை அப்படியே சீர்திருத்தங்கள் திராவிடம் தான் வந்து இதெல்லாம் சீர்திருத்தம் கொண்டு வந்ததுங்க. சில முட்டா பீசுங்கள்லாம் சொல்லிவிட்டான், திராவிடம் வந்து என்ன செஞ்சதுன்னு கேட்குறான். ஏண்டா முட்டா போல, உன்னை வந்து சமதர்ம கொள்கையில கொண்டு வந்தாண்டா நீ இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிற, அப்படி உணராத பயெல்லாம் நீலாம் வந்து அரசியலுக்கு வரீங்க. தனிப்பட்ட முறையில் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பைத்தியகாரத்தனமா பேசிட்டு இருப்பான். திராவிடம் வந்து என்ன செஞ்சது, வெங்காயம் செஞ்சதா, என்னென்னமோ சொல்றானுங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அடித்தளத்தில் இருந்த மக்கள் இன்னைக்கு வந்து நேர்ஞ்சு நிமித்து அப்படி வந்து உட்கார்ந்து பேசுற அளவுக்கு உயர்த்திருக்கு திராவிடம். அதை உணர்கடா முட்டா பசங்களை.
ஏதோ கட்சி நடத்துறீங்க, கத்திரிக்காய் நடத்தி பேசிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் என்னோட சின்னவன் தான், வயதில் என்னோட சின்னவன் தான், அதனால் நான் தாராளமாக சொல்லலாம். இந்த நிகழ்ச்சி அப்படியே ஒப்பிட்டு பார்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் சேற்றி நீரே செந்தாமரை அப்படின்னு ஒரு நாடகம் நான் போட்டேங்க. மயிலாடுதுறை வட்டத்தில் எனக்கு பிரபலமான ஒரு நாடகம் தான் நாடகமாக அமைஞ்சது. அதை பாராட்டி எம்ஜிஆர் பீரியடில் வந்து எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு பாராட்டு பத்திரம் கொடுத்தாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, திருமாவளவன் தம்பியினுடைய கருத்தில் ஒரு உண்மை இருக்கிறது. எனவே இந்த விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். எப்படி விழிப்புணர்வுனா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த மதுவினால் உண்டாகும் விளைவுகளை வந்து நீங்கள் எடுத்துரைத்து ஒரு விழிப்புணர்வாக நாடகங்கள் மூலமாகவோ, ஏன்னா நாடகம்னு எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், கலை இலக்கியத்துறையிலேருந்து போகிறது ஈஸியாக வந்து மனதில் மக்களுடைய மனதில் இடம் பிடிச்சிடும். அதுக்காக தான் சொன்னேன். கலை சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து அதை கொண்டு செல்லலாம். இதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே மது ஒழிப்பு மாநாடு சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.